வக்ரதுண்ட மகா சூரிய கோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி இன்றைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு புதிய காணொலி இதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பேச போவது வந்து தனுசு ராசியை பற்றி கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு காலங்கள் மாறுமா தனுசு ராசி தனுசு ராசியில் பிறந்தவங்க மூன்று நட்சத்திரத்தில் பிறக்க முடியும் ஒன்று மூலம் பூராடம் உத்ராடம் அதாவது கேது சுக்கரன் சூரிய பகவான் இவங்களுடைய திசையில் தான் பிறக்க முடியும் இந்த தனுசு ராசிக்கு பல ஸ்பெஷாலிட்டிஸ் உண்டு தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பாக்யஸ்தானம்னு பேர் அதாவது தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பல பாக்கியங்கள் அவர்கள் கூடவே பிறக்கிறது என்பது உண்மை இதற்கு முக்கிய காரணம் உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் முழு சுப அதாவது உங்களுடைய காலபுருஷனுடைய முதல் வீடு மேஷத்திலிருந்து ஒன்பதாம் வீடு தனுசு ராசி இந்த தனுசு ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் என்பவர் முழு சுப கிரகம் ஆவார் அவர் தன்னுடைய முழு சுபத்தன்மையை தனுசு ராசி நேர்களுக்கு தராமல் விடமாட்டார் அப்போ ஞானம் கடவுள் பக்தி நேர்மை பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஹை ஜாப்ஸ் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய வேலைகள் என்று சொல்லக்கூடிய ஒயிட் காலர் ஜாப்ஸ்னு சொல்றோம் அந்த மாதிரியான எதுவுமே அழுக்கு கிழுக்கு படாமல் செய்யக்கூடிய வேலைகள்ல அதிகமாக தனுசு ராசி என்பர்கள் ஈடுபட்டிருப்பாங்க இது ஒரு விந்தையான ஒரு ராசி எப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசி என்பர்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது என்பது சரளமாக வரும் அது பிடிக்கவும் பிடிக்கும் பொதுவாக தனுசு ராசி என்பர்களுக்கு வாழ்க்கை துணை வந்து லைஃப் பார்ட்னர் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ சரியாக அமையறதில்லை எப்போவுமே தகராறு இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் ஆர்கியூமெண்ட்டு இது போலவே பெரும்பாலான தனுசு ராசி என்பர்களுக்கு அமைகிறது இதற்கு முக்கிய காரணம் உங்கள் ராசியின் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு அதிபதியாக புதன் பகவான் வருவது மட்டுமல்ல அதில் அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மாரகம் மற்றும் பாதகஸ்தானம் உங்களுடைய ஸ்தானம் என்பது மாரகம் மற்றும் பாதகஸ்தானம் ராசியின் ஏழாம் இடம் சரியாக இல்லை லக்னத்தின் ஏழாம் இடம் சரியில்லைனா கூட மேரேஜ் லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஏன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் அவர் வாழ்க்கையை தீர்மானம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் சந்திரன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்காருன்னு சொன்னால் சுபத்துவத்தில் இருக்காருன்னு சொன்னால் அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இப்போது சரியாக ஒரு தனுசு ராசியில் பிறக்கக்கூடியவர்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மூல நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க ஏழு வருஷம் கேது திசையை மேற்கொள்ளணும் அதற்கு பிறகு இருபது வருஷம் பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க சுக்கர தசையை மேற்கொள்ளணும் அதே மாதிரி உத்ராட நட்சத்திரத்தில் பிறந்தோன்னா அவங்க வந்து சூரிய திசையை மேற்கொள்ளணும் பிறக்கும் போது சராசரியாக மூலம் ஒன்றாம் பாதத்தில் பிறக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம் மூலம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் அதே மாதிரி பூராட நட்சத்திரம் ஒன்று முதல் நாலு பாதங்கள் உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் முடிய தனுசு ராசியில வரும் இப்போ இந்த தனுசு ராசியுடைய ஸ்பெஷாலிட்டியில் நம்ம சொன்ன மாதிரி ஒம்பது பாதங்களில் கேது சுக்கரன் சூரியன் இவங்க திசையை நடத்துவாங்க அந்தந்த நட்சத்திரத்தில் பிறக்கும் போது இப்போ கேது திசையில் பிறக்கிறவங்க சராசரியாக மூலம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறப்பவர்களுக்கு கிட்டத்தட்ட சூரிய திசைக்குள்ளே போகும்போது இருபத்தி ஏழு வயசு ஆகிடும் அதாவது சூரிய திசை என்பது ஆறு வருஷம் அது இப்போது என்ற முன்னாடி இருபத்தி ஏழு வயசு ஆகணும் சராசரியாக பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவே இன்னொரு ஏழு வருஷம் நீங்கள் சேர்த்துக்கணும் ஏழுலேருந்து பத்து வருஷம் சேர்த்துக்கணும் அப்போது மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தால் இருபத்தி ஏழு வயசில் சூரிய திசை ஆரம்பிக்கும் இதுவே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தால் முப்பத்தி ஏழு வயசில் சூரிய தசை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதே மாதிரி உத்ராட நட்சத்திரத்தில் பிறந்தால் பிறக்கும்போதே சூரிய திசை அப்போ சந்திர திசையானது அவர்களுக்கு ஒரு பதினேழு வயசில் வரும் இப்போ இதுதான் இங்கே உள்ள ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இப்போ இதில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு ஆண்டுகள் இந்த கேதுவுடைய திசையும் கேது திசையில் பிறக்கிறதுங்கிறது கேது வந்து பெரும்பாலும் பெரும்பாலானும் ராசி அன்பர்கள் பிறக்கிற தருவாயில சில ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுப்பார் சில உடம்பு படுத்தும் சில பேருக்கு ஃபீவர் வரும் சில வியாதிகளை கொடுக்கலாம் அதே மாதிரி சிறு வயதிலேயே பூராட நட்சத்திரத்துல பிறந்தா சுக்கரதசை வருங்கிறதுனால அது அவஸ்தையை தான் கொடுக்கும் எப்பவுமே சுக்கரதசையானது ஒரு இருபது வயசுக்கு மேல தான் நல்லது சிறு வயதில் சுக்கரதை வரும் பொழுது சில தேவையில்லாத பிரச்சனைகளையும் ஏன் தாய் தந்தையரை பிரியக்கூடிய சில விஷயங்களையும் அது செய்யக்கூடும் பெரும்பாலான பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்று அப்பா அம்மா கிட்ட இருந்து பிரிஞ்சு வேற ஊர்ல வேலை செய்யற மாதிரியோ படிக்கிற மாதிரியோ ஆன விஷயங்கள் நடக்கும் இந்த சிங்கிள் பேரண்டிங்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு இதெல்லாம் பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு சில தாய் தந்தையினுடைய முழு அன்பும் பாசமும் பெறக்கூடிய பாக்கியம் என்பது கொஞ்சம் கடினம் தான் அதாவது இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது சற்று கடினம் ஆக இது ஒன்று இப்போது இருபத்தேழு வயசுலேருந்து ஒரு நாற்பது வயசுக்குள்ளே அவங்களுக்கு சூரிய திசை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படி வரும் பொழுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த சூரியன் என்பவர் கொஞ்சம் சுபத்துவத்தில் இருக்கும் பொழுது ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பெண்களாக இருந்தால் இப்ப நான் சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியமான விஷயம் கவனமா கேளுங்க பெண்கள் யாராக இருந்தாலும் சரி முக்கியமாக தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஐந்தாம் இடத்தில் ராசியில் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருந்தாலோ ஒன்பதாம் இடத்தில் சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி பெற்றிருந்தாலோ அவர்கள் வா அவருடைய நட்சத்திர பாதம் சூரியன் ஆட்சியோ உச்சமோ பெற்றால் மட்டும் இல்லை நான் சொல்லக்கூடிய பலன்கள் அவருடைய நட்சத்திர பாதத்தை வைத்து உங்களுடைய தந்தையார் என்பவர் சிறு வயதிலேயே உங்களை பிரிந்து இருக்கக்கூடும் அல்லது அவர் இல்லாமலேயே கூட போகக்கூடும் இது உண்மை சராசரியா நூறு ஜாதகத்தில் தொண்ணூறு ஜாதகங்கள்ல நான் சொன்ன அமைப்பு அதாவது சூரியன் ஒரு பெண்ணாக தனுசு ராசியாக இருந்து ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருந்தாலோ அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தில் பித்ருஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி பெற்றிருந்தாலோ அந்த பெண்ணுக்கு சிறு வயதிலேயே தந்தையை இழக்கக்கூடிய அல்லது தந்தையை பிரியக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இது ஒரு பக்கம் இதே மாதிரி பொதுவாகவே தனுசு ராசி என்பர்களுக்கு சூரியன் ஓரளவுக்கு குருவுடைய பார்வையில் இருக்கும் பொழுது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன் ஒரு குருவுடைய பார்வையில் இப்போ தனுசு ராசி என்பர்களுக்கு மீனத்தில் சூரியன் இருக்கார் கடகத்தில் இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை அந்த சூரியனுக்கு விழுது இந்த அமைப்பில் சொல்கிறேன் இந்த குறிப்பிட்ட அமைப்பில் கடகராசியில் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் உச்சம் பெற்றுட்டார் எட்டாம் இடத்துல அவர் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்களோட சுய ஜாதகத்தில் உங்களுடைய மீன ராசியில் சூரியன் இருக்கிற பட்சத்தில் அந்த குரு உச்சம் பெற்ற குருவுடைய பார்வையில் அந்த சூரியன் கனெக்ட் ஆகும் போது அந்த சூரிய திசை என்பது சொல்லவே முடியாத அளவிற்கு மிகப்பெரிய உயர்வுகளை தரும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சராசரியாக மூணு வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற ஒருத்தர் திடீர்னு ஒரு தனுசு ராசியில் இருக்கார் ஒரு சூரிய திசை வருதுன்னு சொன்னால் நாட்டை ஆளக்கூடிய பதவிகளில் உட்கார வச்சிடும் இது நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டது தான் சராசரியாக ஒரு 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 இருந்த ஒரு அரசியல்வாதி பேர் சொல்ல விரும்பல ஒரு நார்மலாக ஒரு வந்து தேநீர் கடை வைத்திருந்த ஒருத்தர் வந்து மிகப்பெரிய அளவில் நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் பதவியில் உட்கார்ந்தாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும் ஆக ஒரு சூரிய திசை தனுசராசி என்பவர்களுக்கு வருதுன்னு சொன்னால் அந்த சூரியன் கொஞ்சம் கூட உங்கள் வாழ்க்கையை ராஜயோகத்தை கொடுக்கும் இது ஒன்று அதே மாதிரி உங்களுடைய சுயஜாதகத்தில் உங்கள் ராசிநாதன் குரு எந்த அளவுக்கு வலுப்பெற்றிருக்காருங்கிறத வச்சு உங்களோட வாழ்க்கை முழுவதும் நல்ல வாழ்க்கை துணை நல்ல வீடு வாசல் அமைப்பு பதவி எல்லாமே அமையும் அது ஒன்று இப்ப இருக்கிற கிரக சூழ்நிலையில அதாவது கும்பராசியில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் மேஷ ராசியில் வந்து ரிஷபராசிக்கு முப்பதாம் தேதி ஏப்ரல் போக இப்ப இப்போ இந்த அமைப்பும் உங்களோட பிறவி ஜாதகமும் சேர்த்து பார்க்கணும் அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ சூரிய திசை நடக்குது அப்படின்னு சொன்னா உங்களுடைய ராசிநாதன் கோச்சார ரீதியாக அவர் ஆறாம் இடத்தில் செல்லும் பொழுது சில பிரச்சனைகள் தடைகள் வரலாம் தாமதங்கள் வரலாம் இல்லைன்னு சொல்ல முடியாது ஆனாலும் கூட சுய ஜாதகமே மேலோங்கும் இந்த கோச்சார ரீதியான பலன்களை விட இப்போ இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலையை விட நீங்கள் பிறக்கும் போது கிரகங்கள் எங்கே இருந்ததோ அந்த பலன்கள் தான் உங்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் வேலை செய்யும் லக்னம் தான் வேலை செய்யும் ராசியை விட லக்னம் தான் அதிகப்படியான வேலையை செய்யும் ஆக தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் இன்னும் நூறு சதவீதம் பொருந்தும் தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கும் பொருந்தும் ஆனால் தனுசு லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் அதிகமாகவே பொருந்தும் ஆக தனுசு ராசி நேயர்களே உங்களுக்கு இந்த ராஜயோக பலன்கள் இருபத்தி சூரிய தசை யாருக்காவது வரப்போகுது தனுசு ராசியில் இல்லை சந்திர தசை வரப்போகுது அப்படின்னா நீங்கள் என்ன நடக்கப் போகுதுன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு தனுசு ராசி நீங்கள் ஒரு முப்பத்தேழு நாற்பத்தேழு வயசுக்குள்ளே இருக்கீங்க உங்களுக்கு சூரிய திசையோ தனு சந்திர திசையோ வரப்போகுது இல்லை நடந்துட்டுருக்குன்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் நீங்க வந்து பீக் டைம்ல இருக்கீங்க அதாவது நீங்கள் கிட்டத்தட்ட உங்களுடைய வசதி வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது என்பது ஆணித்தனமாக கூற முடியும் அதாவது கடவுள் வந்து உங்கள் பக்கம் வருகாரு தனுசு ராசி நேர்கள் கடந்த ஒரு ஏழரை எட்டு வருஷமா இந்த சனி பகவானுடைய ஏழரை நாட்டு சனியினால் பாதிக்கப்பட்டு மிகுந்த துன்பத்திற்கு ஆளாகி கோடிக்கணக்கில் காசை இழந்து கடன் தொல்லைகளால் அவமானத்தால் அவதிப்பட்டிருக்கக்கூடிய தனுசு ராசி நேர்களே கல்யாணம் ஆகாமல் காத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய இளைஞர்களே அதே மாதிரி படிச்சத ப வேலை கிடைக்கல வேலை கிடைக்காம காத்திருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் தனுசு ராசியில லட்சம் பேர் இருக்கீங்க முயற்சியை இப்போ நீங்க எடுத்து வைக்கும்பொழுது சாதகமான முடிவுகள் உங்களுக்கு வந்து சேரும் முக்கியமா தனுசு ராசி என்பர்களுக்கு என்ன பிரச்சனைனாக்க நிறைய மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு அதனால வந்த இழப்பு தான் அதிகம் மற்றவர்களை நம்பி நீங்கள் தான் மிக மிக அதிகம் யாரையும் நம்பலாம் தப்பில்ல அந்த நம்பிக்கைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு அளவு இருக்கு நீங்க வந்து வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினைச்சு நம்புறது மாத்திக்க வேண்டிய ஒரு விஷயம் நீங்க எதை இதெல்லாம் மாத்திக்கணும் உங்க எதிர்காலத்துல நீங்க நல்லா இருக்கிறதுக்கு அதை பத்தி பேசுவோம் முதல்ல நீங்க கண்ணா பின்னான கண்மூடித்தனமா மற்றவங்களை நம்புறதை மாத்தியே ஆகணும் ரெண்டாவது உங்கள் சார்ந்த விஷயங்களை பட பட படம் எல்லார்கிட்டையும் போய் பேசக்கூடாது யார் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க புரிஞ்சவங்க புரியாதவங்க யாரை பார்த்தாலும் உடனே படபட படப்படும் எல்லா விஷயத்தையும் நீங்கள் பேசுறது உங்களுக்கு அது நெகட்டிவாக மட்டும்தான் முடியும் ஏன்னா இன்னார் யார் பாத்திரம் அறிந்து பிச்சை கொடுன்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி வந்து யாருக்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க அவங்க யார் உங்களுக்கு அவங்க எப்படிப்பட்ட நபர் இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் வந்து பேசுறது வந்து உங்களுக்கு சரியான பலனை கொடுக்க முடியாது ஆக நீங்கள் கவனமாக இருக்கணும் மூன்றாவது விஷயம் பணம் செலவு பண்ணும்போது நம்ம பையில் இருக்கிற வரைக்கும் தான் அது அஞ்சு ரூபாய் நம்ம பையை விட்டு இந்த பக்கம் போயிடுச்சுன்னா அந்த அஞ்சு ரூபா போச்சு ஆக நீங்கள் பணம் செலவு பண்ணும்போது ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும் இல்லைன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டமாகிடும் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் நம்பிக்கை நீங்கள் தனுசு ராசி என்பர்கள் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்குங்க உங்களை விட கஷ்டப்படுறவங்க கோடிக்கணக்கள் இருக்காங்க பன்னிரெண்டு ராசிகளில் ஓரளவுக்கு கம்மியாக கஷ்டப்படக்கூடியது உங்களோட ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசியில் மூலத்திரிகோண ஸ்தானம் அடைவார் அப்படிங்கிற காரணத்தினால மற்றவர்களை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இதாக கம்மியாக தான் இருக்கும் இருந்தாலும் பெண்களாக இருக்கக்கூடிய பல தனுசு ராசி என்பர்களுக்கு கணவருடைய உடல் நிலையில் பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஏன் கணவருக்கு சில விபத்துகள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட உயிருக்கெல்லாம் எந்த இல்லை எதுவும் பயப்பட வேண்டாம் தைரியமாக இருக்கலாம் எது வந்தாலும் அந்த கெட்டது அதோடு முடிஞ்சு போயிடும் அந்த அளவில் தனுசு ராசி என்பர்களுக்கு பல துன்பங்களில் எத்தனை சவால்கள் உங்களுக்கு வந்தாலும் சரிங்க ஒன்றை மட்டும் மறக்காதீங்க கடைசியா நீங்க ஜெயிக்க தான் போறீங்க வெற்றி உங்களுக்கு தான் கிடைக்கும் காலங்கள் கண்டிப்பாக மாறப்போகிறது உங்கள் காலம் உங்கள் கையில் இப்பொழுது காலம் உங்களுக்கு வசப்பட்டு கொண்டிருக்கிறது அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை என் உயிரினும் மேலான தனுசு ராசி பெருமக்களே உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமாத நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்